வணக்கம் friends, welcome to SudhaSaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது லாஸ்ட்டு சண்டே எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சங்கரா மீன் குழம்பு வந்து வச்சுருந்தேன். அதுதான் இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சங்கரா மீன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. குழம்புக்கான புளியும் ஊற வச்சுட்டேன். வெங்காயம் கட் பண்ணியாச்சு, தக்காளி கட் பண்ணியாச்சு. இப்போது தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு சேர்க்க மாட்டேன். வெந்தயம் மட்டும் தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு தான் வந்து பண்ணுவேன். இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தான் தக்காளி சேர்க்கணும். இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இப்போ நான் குழம்பு வைக்கிறதுக்கான மீன் தனியாக எடுத்து வச்சுட்டு வறுக்கிறதுக்காக இந்த மீன் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து எதுவுமே போட மாட்டேன். நம்ம குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மட்டும்தான். இதை மட்டும் போட்டு நல்லா கலந்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துருவேன். அப்போ தான் அந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா நல்லா மீனோட ஒட்டி வரும், உதிராமவும் வரும். அவ்வளோ வேறு எதுவும் நான் சேர்க்க மாட்டேன் வறுவலுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் சூப்பராக வந்து வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து வதங்கியிருக்கணும். அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், குழைய வெந்து வரணும். அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் இதில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் இருக்குது இல்லைங்களா, அதுதான் சேர்க்க போகிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதக்கிருக்கோங்க. இப்போ பாருங்கள், அடுத்தது பக்கத்துலேயே சாதமும் வச்சுருக்கேன். சாதம் எப்பவுமே வடித்து தான் செய்வேன். சாதமும் ரெடி ஆகிட்டுருக்கு. இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச தூள் தான் சேர்க்குறேன். ஒரு 2.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் கலந்து விட்டுருவோம். அப்போ தான் மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிட்டு குழம்பு வந்து சீக்கிரம் ரெடியாகும். இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்துட்டு அப்புறம் இதில் நம்ம ஊற வச்சுருக்க புளி இருக்கு இல்லைங்களா, அதை கரைச்சி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிடலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் கலந்துட்டு செய்யும்போது இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை சீக்கிரமே போயிடும். குழம்பு வந்து சீக்கிரம் ரெடி ஆயிரும். ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா புளி கரைச்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்தாச்சு. இதுக்கப்புறமா வந்து புளியை கரைச்சி புளி தண்ணியை நம்ம இதில் சேர்த்துடலாம். சங்கரா மீன் குழம்பு பார்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற மீனை விடவும் சங்கரா மீன் குழம்பு அதோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன்.
தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நம்ம இதை இப்போ கொதிக்க விட்டுருவோம். புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். அவ்வளோதான். தண்ணி சேர்த்துட்டு உப்பும் சேர்த்து நல்லா குழம்பு இப்போ கொதிக்க வச்சிடலாம். குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். 1 கிலோ மீன் தான். அதுலேயே இந்த தலை வால் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் கொஞ்சம் குழம்புக்கு எடுத்துகிட்டு மீதியை வந்து வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா வந்து மூடி போட்டு கொதிக்க விட்டுருவோம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருவோம். நல்லா இது கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு அந்த நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். கொதித்து அந்த எண்ணெய்லாம் ஓரத்தில் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. குழம்போட அளவும் வந்து குறைஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த மீன் இருக்குங்களா, தலை 2-3 பீஸு அதை மட்டும் போட்டு இப்போ நான் குழம்பு வச்சிட போகிறேன். இப்போ இதை வந்து நம்ம குழம்புல சேர்த்துடலாம். மீன் சேர்த்ததுக்கப்புறம் மூடி வைக்கக்கூடாது, அப்படியே திறந்து வச்சு தான் வந்து வேக வைக்கணும். ஏன்னா மூடி வச்சோன்னு பார்த்திங்கன்னா அந்த ஆவி பட்டு அந்த தண்ணி வந்து குழம்புல இறங்கி டேஸ்ட் வந்து வேறு மாதிரி வந்துடும். அதனால் வந்து மூடி வைக்கக்கூடாது. மீன் போட்டுட்டு கரண்டி போட்டு நம்ம கலக்கவும் கூடாது. மீன் போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக அந்த மீனெல்லாம் குழம்புல வந்து உள்ளே நல்லா இருக்க மாதிரி இப்படி தள்ளி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருவோம். அவ்வளோதான். மீன் நல்லா வெந்து வரட்டும். சூப்பரான சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா குழம்பு கொதிச்சு எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. அவ்வளோதாங்க, சங்கரா மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மீன் வறுவலுக்கு போயிடலாம். மீன் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, மசாலா போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை இப்போ நம்ம இதை வறுத்து எடுத்துருவோம். இந்த இரும்பு கடாயில் தான் போட்டு நான் இன்றைக்கி இதை வந்து வறுக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து மசாலா தடவி வச்சுருக்க மீனை போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துட்டோன்னா சூப்பரான மீன் வறுவல் ரெடி. சங்கரா மீன் குழம்பும் டேஸ்ட்டாக, அதை விட சங்கரா மீன் வறுவல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் அந்த வறுவல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான மசாலா போட்டு பொரிச்சு எடுத்தாவே சூப்பராக இருக்கும். அடுத்தது இது என்னென்னு பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு. நாங்கள் வந்து மீன் சாப்பிடுவோம். பையனுக்கு வந்து மீன் பிடிக்காது, சிக்கன் தான் சாப்பிடுவான். அதனால் அவனுக்கு வந்து சிக்கன் கிரேவி பண்ண போகிறான் இன்றைக்கி. இப்போ வந்து அதில் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கி வந்ததும் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்குவோம்.
தக்காளியை நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிக்கன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது மாதிரி வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோன்னா அடி பிடிச்சிரும். அதனால் அப்போ வந்து சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அரைச்சி கொஞ்சம் தண்ணியாக தான் அரைச்சிருக்கேன். அதனால் வந்து உங்களுக்கு நிறைய இருக்க மாதிரி தெரியும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். ஏன்னா வந்து ஒரு 1/2 கேஜி சிக்கன் தான் அது. அதாவது 100 ரூபாய்க்கு எப்படி 1/2 கேஜினாவே 100 ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க ரவுண்டாக. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துடலாம். இப்போது சிக்கன் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு மூடி வச்சுருவோம். அப்போ தான் கொஞ்சமாக உப்பு சேர்த்தோன்னா தான் அந்த சிக்கனில் வந்து உள்ள உப்பு வந்து நல்லா ஊறி நல்லாயிருக்கும் சிக்கன் சாப்பிட்றதுக்கு. இல்லைனா ஒரு மாதிரி வேக வச்ச கறி மாதிரி நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக இப்போவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க. அப்புறம் நம்ம கிரேவி பண்ணும்போது உப்பு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூளும் உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருவோம். சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், அதுலேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா இன்னொரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான மசாலா என்னமோ அதை சேர்த்துடலாம். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் தான். மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்குறேன் இன்றைக்கி. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ இந்த தண்ணியோடய சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த அளவுக்கு வந்து இப்போது கலந்தாச்சு. அதுக்கப்புறமா தான் எப்போவுமே வந்து தண்ணி சேர்க்கணும். மசாலாவை வந்து சிக்கனோடையோ இல்லை நம்ம மட்டன் எது செஞ்சாலும் சரி அந்த மசாலாவோட முதல்ல நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்தோன்னா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டேன். இப்போ வந்து கருவேப்பிலை மல்லியும் போட்டுருவோம். போட்டு நல்லா இதை கலந்து விட்டு கொஞ்ச நேரம் வந்து நம்ம இதை மூடி வச்சு இது பண்ணிடுவோம். ஏன்னா வந்து கிரேவி தான் பண்ணுறோம் இல்லைங்களா, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கெட்டியாக பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நல்லா மூடி வச்சு குழம்பு திக்காகிடுச்சு, அதாவது கிரேவி நல்லா திக்காக வந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காவும் கொஞ்சம் முந்திரியும் மட்டும் சேர்த்து அரைச்சிருக்கேன். கிரேவிக்கு வந்து அந்த முந்திரி சேர்த்து அரைச்சோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் திக்காகவும் இருக்கும் கிரேவி, டேஸ்ட்டும் நல்லா ரிச்சாக இருக்கும். சேர்த்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்தோம்னா சூப்பரான chicken gravy ready. Dosa, idli, chapati எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கிரேவியும் ரெடி பண்ணியாச்சு. நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இதுதான் எங்கள் வீட்டில் Sunday samayal. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.